காசு இவ்வளோ பண்ணி.
ரோட்டில் இருந்து அப்படியே வரும்.
இல்லை, கட் பண்ணுறது எப்படி தலைவா? இல்லை, தானே கட் பண்ணுறது.
அம்மா அங்கிட்டு போயிட வேண்டியதான், இங்கிட்டு தான் கட் பண்ணா.
ஆள் வரணும் சார், இன்னும் ஆள் வரணும்.
இங்க பாரு. அப்படியே நில்லு, கொஞ்சம். அப்படியே இங்க பாரு, எல்லாம் இங்க பாரு.
ரைட், நன்றி.
கொஞ்சம் மேலே இங்க வாங்க. அப்படியே இங்க பாருங்க.
கருப்பா சிவராமன் கருப்பா.
மறுபடியும் பாருங்க, மேலே மேலே மேலே. இங்க பாருங்க. மறுபடியும் பாருங்க. ஓகே.
இந்த அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள ஆளுநர் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன். நீங்க
மற்றும் துணை ஆளுநர் செல்வமணி சார் அவர்களையும், முன்னிலை வகிக்கும் குழந்தை அண்ணன், கருப்பை அண்ணன் மற்றும் எனக்கு மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன்.
திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம் தேசிய நெடுஞ்சாலையில் நமது சங்கத்தின் பதாகைகளை சற்று முன் லியோ சார் அவர்கள் திறந்து வைத்தார்கள். 2 இடங்களில் திறக்கப்பட்டது. தற்போது இந்த அலுவலகம் உதவும் கரங்கள், திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்தின் உதவும் கரங்கள் என்ற பெயரில் இந்த அலுவலகம் செயல்பட உள்ளது. படிப்படியாக நிரந்தரமாக இங்கு ஒரு ஊழியரை அமர்த்தி பொதுமக்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை குறிப்பு எடுத்துக்கொண்டு அந்த பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் விரைவில் அந்த தீர்வுகள் செய்யப்பட உள்ளது. எங்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். வருங்கால தலைவர் அன்புமணி அவர்களும், வருங்கால செயலாளர் பால்ராஜ் அவர்களும், வருங்கால பொருளாளர் சூனாப்பானா ராஸ் அவர்களும் இதுக்கு முழு உறுதுணையாக இருந்து எனக்கு பக்கபலமாக இருந்து இதை செயல்படுத்துவார்கள் என நான் நம்புகிறேன். வாரம் ஒரு முறை முதலில் அன்னதானம் வழங்கப்படும். வாரம் ஒரு முறை அன்னதானம் வழங்கப்படும். இதை படிப்படியாக உயர்த்தி வாரம் 2 முறை அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. விரைவில் இந்த அலுவலகத்தில் அனைத்து இப்போது வருகை தந்திருக்கும் லியோ சார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
நாராஜனே பேச்சு வருவாங்க. எல்லாரும் இங்கிட்டு வந்து அப்பதான் இங்கிட்டு வந்து எடுக்க முடியும். நாராஜனே ஓகே.
போட்டோ எடுத்துக்கலாம் டக்குனு. சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க, மறுபடியும் பாருங்க சார்.
நாகராஜனே பின்னாடி வாங்க, ஜூம் பண்ணி எடுத்துக்கலாம்.
கருப்பையா அண்ணன் அவர்களுக்கு பால்ராஜ் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள்.
அவங்க எல்லாம் வருவாங்க, நீ மறைச்சிடுற.
அவங்க மறைக்கிறாங்கல்ல. அப்படியே இங்கே பாருங்க,
குழந்தை அண்ணன் அவர்களுக்கு ராஸ் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள்.
ஜூம் பண்ணா எல்லா நிர்வாகியும் உள்ள இருப்பாங்க.
அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அண்ணே, அப்படியே இங்கே பாருங்க அண்ணே, இங்கே பாருங்க,
தாம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தம்பி தாம் அவர்களுக்கு முகமது அப்துல் காதர் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள்.
அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க, எல்லாம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார். அப்படியே இங்கே திரும்ப சார். அப்படியே இங்கே பாருங்க,
பொருளாளர் பால்ராஜ் அவர்கள் கலியுகவர்தன் சார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டுவார்கள். நமது ரோட்டரி சங்கத்தின் மூத்த உறுப்பினர், நூலக வாசகர் வட்டத்தின் உறுப்பினர், ஓய்வூதியர் சங்கத்தின் உறுப்பினர், பல பொறுப்புகளில் இருக்கும் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவம் செய்யப்படுகிறது.
அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ரோட்டரி சங்கம் மற்றும் மனவள கலைமன்றம் அறக்கட்டளை இணைந்து யோகா சென்டரில் வந்து 21 நாள் இந்த அறக்கட்டளையும் திருமய ஃபோர்ட் சங்கம் இணைந்து சிறப்பாக நடைபெற்றது. பொதுமக்களுடைய ஆதரவு மிக திரளாக கிடச்சி. ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் மக்களுடைய நடமாட்டம் கம்மியாக தான் இருக்கும். மிகப்பெரிய ஆதரவு கிடச்சிச்சு. பல மக்கள் வந்து வேண்டுகோளுக்கு இணங்க என்னிடம் நேரடியாக வந்து, சார் இது மாதிரி வாய்ப்பை மீண்டும் ஏற்படுத்துங்க, எங்களுக்கு வந்து இந்த கால்வலி பிரச்சனை, முதுகுவலி பிரச்சனை எல்லாம் சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால மீண்டும் திருமயம் ஃபோர்த் ரோட்டரி சங்கம் வந்து அண்ணன் இக்பால் அண்ணன் அவர்கள் வந்து வேண்டுகோள் வச்சோம். இது மாதிரி புதிய அலுவலகம் திறப்பு விழா பண்ணுறோம், அந்த அலுவலக திறப்பு விழாவையும் இந்த ஃபுட்பால் தெரப்பி மருத்துவ முகாமையும் வைக்கணும். 15 நாள் நீங்கள் அது முகாமை நடத்தி தாங்கன்னாங்க. 15 நாள் இல்லை, 15 நாள் பார்ப்போம், கூட்டம் குறையாமல் இருந்துச்சுன்னா கூட ஒரு 15 நாள் கூட நான் நடத்தி உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறேன் என்று சொன்னார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரோட்டரி சங்கத்தின் உறுப்பினர்கள் வெளியே இருந்தால் உள்ள வரணும். மேகநாதன் முன்னேறி திரும்ப ஃபோர்த் ரோட்டரி சங்கம் ஆளுநர் லியோ சார் பிரியல்ல ஒரு முன்னிலை பொறுப்பை வந்து எங்கள் சங்கத்துக்கு கொடுத்து அவர்களுக்கு நாங்கள் பக்க பலமாக இருந்து உதவியாக இருப்போம் என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது லியோ சார் அவர்கள் உரையாற்றுவார்கள். அவர்களுக்கு பல வேலைப்பளு இருக்கின்றது, உடனடியாக போகணுன்னாக அவர்களுடைய சிற்றுரையாற்றுவார்கள்.
இந்த முப்பெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் அன்பு நண்பர் கபூர் அவர்களுக்கும், அதே போல் செக்ரட்டரி அன்புமணி அவர்களுக்கும், ட்ரெஷரர் மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற கருப்பையா வர்த்தக சங்க தலைவர் அவர்களுக்கும், அதே போல் குழந்தைராஜ் அவர்களுக்கும், அதே போல் ஒரு சங்கம் வந்து ஒரு சிறப்பாக செயல்படுதுன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து அந்த கிளப்புடைய துணை ஆளுநருடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அதை மிக அருமையாக பண்ணிட்டு இருக்கிறார் நம்முடைய அண்ணன் செல்வமணி அவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்தின் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப அருமையான ஒரு இனிஷியேட்டிவ். அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த போர்டு எதுக்காக வைக்கிறோம்னு பல பேர் இது எதுக்கு அட்வர்டைஸ் பண்ணணும், இதுதான் பப்ளிக் இமேஜ். அதாவது நம்ம ரோட்டரி என்ன செய்கிறோம் அப்படின்றது 4 பேருக்கு தெரிஞ்சாதான் நம்ம ரோட்டரியில் வந்து நிறைய பேர் சேருவாங்க, நம்ம சொசைட்டிக்கு நிறையா செய்யலாம். ஸோ அந்த விஷயத்தை மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பக்கத்தில் கிராஸ் பண்ணி போகிறாங்க, யாராவது எனி ஹெல்ப் இருக்குன்னா தேவைன்னா பாப்பா இந்த ஊரில் ரோட்டரி சங்கம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு ஒன்று கேட்கலாம் அப்படின்றது வந்து இந்த வெளியில் நம்ம பைபாஸில் போகிறவங்களுக்கு தெரியும், உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியலாம். நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ வைக்க சொல்கிறாங்க. நிறைய இடங்கள்ல இந்த ஊரில் என்னென்ன சமூக சேவைகள் இருக்குது, நிறையா செய்கிறாங்க. இது மாதிரி நம்ம நிறையா விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது எல்லாத்தையும் பப்ளிக்கு நிறையா செய்யுங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நம்ம குளம் தூர் வர்றோமா சார், இப்போ ஆரம்பிச்சிட்டோமா அந்த குளம் தூர் வர்ற ப்ராஜெக்ட், இதெல்லாம் வந்து இந்த சொசைட்டிக்கு நம்ம செய்யக்கூடிய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் டிஸ்ட்ரிக்டில் சொல்லக்கூடிய
கல்லுக்கம்மாய்க்கு அனுமதி வாங்கிட்டோம் சார். ஆல்ரெடி 10,000 ரூபா பணம் கட்டி ஏற்கனவே முயற்சி பண்ணி தடையாயிடுச்சு.
சூப்பர்.
இப்போ நம்ம ஆயக்கட்டு தலைவர் மூலியமாக 10,000 ரூபா பணம் கட்டி ரசீது வாங்கியாச்சு.
ஓகே
விரைவில் வந்து அந்த பணம் தரும்.
ஓகே ரைட். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு பலாயிரம் விவசாயிகள் அதனால பயன்படக்கூடிய ஒரு திட்டங்கள். ஸோ அதெல்லாம் மிக சிறப்பாக வந்து நீங்கள் பண்ணுங்கள். இந்த ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்துடைய இதான் செக்ரட்டரியேட்னு சொல்லலாம். இதான் செக்ரட்டரியேட் தான், அதுதான் இதோட செக்ரட்டரியேட்னா என்னென்னா அதோட தலைமை அலுவலகம். அதில் வந்து ஒரு 4 பேர் நம்ம வரோம், நம்மளே ஒரு ரெஸ்ட் எடுக்கிறோம், ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணணும், 4 பேர் வராங்க, நம்ம உட்காந்து பேசணும்னா கூட நமக்குன்னு ஒரு இடம் வேணும். எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம அது வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு அலுவலகம் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். இப்போ நானே இந்த பக்கம் போகிறேன், திடீர்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இது பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து இருந்து நம்ம உட்காந்து பேசிட்டு போகலாம், இது பண்ணலாம், எல்லாரையும் சந்திக்கணும். 4 பேர் 4 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க, ஒரு கான்ஃபரன்ஸ் டீம் வராங்க, மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க அப்படின்னா உட்காந்து பேசுறதுக்கு நமக்குன்னு ஒரு அலுவலகம் வேணும். அதை மிக சிறப்பாக வந்து ஒரு திட்டமிட்டு அதை வந்து நம்மளுடைய தலைவர் அவர்கள் வந்து அவருடைய பீரியடில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு வாழ்த்துக்கள் நம்ம எல்லாரும் சொல்லிடுவோம். ஏன்னா ரொம்ப பேசிக்கான விஷயம் நம்ம அலுவலகம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிட்டியில் இருக்கக்கூடிய சங்கங்களுக்கே பார்த்திங்கன்னா அலுவலகம் கிடையாது. எல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஹாலில் வச்சுக்குவாங்க, போவாங்க. இது மாதிரி ஒரு சின்ன ஆஃபீஸ் இருந்தால் கூட போதும், நமக்கு இருந்தால் கூட நம்மளுடைய அன்றாட செயல்களை நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதே போல் இந்த மருத்துவ முகாம் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்காங்க, அதற்கும் இந்த நேரத்தில் நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நிறையா விஷயங்கள் வந்து பிளட் சர்க்குலேஷன் இல்லாததுனால தான் இன்றைக்கி பாதி வியாதிகளே, இரத்த ஓட்டம் சீராக இல்லாதது தான் இன்றைக்கி வந்து உடலில் பாதி வியாதிகள் இருக்குது. அதை நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் அதை உட்காந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்றேன். ஏன்னா உண்மையிலேயே நம்ம இன்றைக்கி வாக்கிங் போகிறோம்னா டெய்லி எந்த இடத்துல எதுக்காக வாக்கிங் போகிறோம், ஒரு வேர்வைக்கணும், வெளில போகிறோம். அதே மாதிரி பிளட் சர்க்குலேஷன் கீழே ரொம்ப நாள் வாக்கிங் போகாமல் கொஞ்சம் தள்ளி போனோம்னா பார்த்தீங்கன்னா அந்த இடம்லாம் அரிக்கும். என்ன அப்படின்னு பார்த்தா அது ரத்த ஓட்டங்கள் ஊறும். ஸோ ரத்த ஓட்டங்கள் ஆரோக்கியமாக சீராக இருந்தாலே நம்முடைய முகம், நம்ம உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளுமே நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல ஒரு பேசிக்கான திட்டமாக இருந்தாலும் அதை நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி ஊரக பகுதிகளில் தான் நம்ம இந்த ரோட்டரி சங்கத்துடைய சேவை இந்த மாதிரி ஊரக பகுதிக்கு தான் தேவை. நீங்கள் வந்து சிட்டியாக இருக்கட்டும், கார்பரேஷன் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி மாதிரி கார்பரேஷனில் நிறையா தொண்டு நிறுவனங்கள் இருக்காங்க. நிறையா பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறையா பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களே இப்போல்லாம் இறங்கிட்டாங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரியே. இந்த மாதிரி நம்ம மாதிரி ரூரல் பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு நிறையா விஷயங்களை நம்ம மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் அமைப்பு, ரோட்டரி இன்டர்நேஷ்னல் அமைப்பில் இருக்கக்கூடிய சங்கங்கள் தான் எடுத்து சொல்லணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள்லேருந்து ஒரு ஹெல்த் கேம்ப்பு போடலாம். நிறையா தலைவருக்கு தெரியும், நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு நல்லா அந்த ஃப்ரீ ஐ சர்ஜரி பண்ணுறதுக்கு நிறையா நம்ம இதுலேருந்து பண்ணி தராங்க. ஹெல்த் ஹோல் பாடி செக்அப் பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம போய் தொடர்ந்து இந்த மாதிரி ரூரலில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு செய்யும் போது கண்டிப்பாக நம்ம ரோட்டரி சங்கமும் வளரும். நம்மளுடைய உண்மையிலே ஏதோ இந்த உலகத்தில் நம்ம இருந்தோம் போனோன்றத விட நம்மளால் ஒரு 4 பேருக்கு ஒரு நல்லது செஞ்சோன்ற ஒரு மன திருப்தியோடு நம்ம இருப்போம். ஸோ இந்த உண்மையிலே இந்த திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே மிக தொன்மையான ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபோர்ட்டோடைய பேரை தாங்கிய சங்கம். இன்னைக்கு யார் வந்தாலுமே, போன வருஷம் ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு டீம் வந்தாங்க, நேராக அவங்கள இங்கே தான் கூட்டிகிட்டு வந்தோம். அடுத்த நாள் கூட்டிகிட்டு போவோம், தலைவர் எல்லாம் சுற்றி காமிச்சார். இந்த தடவை அமெரிக்காவிலேருந்து வந்தாங்க, அதையும் கூட்டிகிட்டு வந்தோம். உண்மையிலேயே இது ரொம்ப அருமையாக செயல்படுத்துகிறார் நம்மளுடைய தலைவர். யார் வந்தாலுமே நல்லா ஹாஸ்பிட்டாலிட்டி, விருந்தோம்பல், அவங்கள எல்லாரையுமே நல்லா கூட்டிகிட்டு போய் எல்லாம் சுற்றி காமிச்சு எல்லாம் பண்ணுவாங்க. நல்லா ரொம்ப பொறுப்பாக இருந்து பண்ணுறாங்க. நம்மளுடைய புதுக்கோட்டை வருவாய் மாவட்டமாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரோட்டரி 3000 மாவட்டமாக இருந்தாலும் சரி, திருமயம் ஃபோர்ட்டுன்றது இன்னைக்கு ஒரு கால் பதிச்சிருக்க ஒரு சங்கமாக இன்னைக்கு இந்த 3000த்தில் விளங்கிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நபர்கள் அனைவருமே இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்போ தொடர்ந்து பண்ணணுன்றதை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்த தலைவர்கள் வந்து இவர் நல்லா பண்ணிட்டு போயிட்டாருன்னு மட்டும் பத்தாது, அடுத்தடுத்து இருக்கிறவங்களும் அதையும் ஃபாலோ பண்ணாதான் நம்மளுடைய திருமயத்தில் வந்து ரோட்டரி சங்கம்ன்றது ஒரு நல்ல வேரூன்றி நிற்கக்கூடிய ஒரு சங்கமாக இருக்கும். அது ஆல்ரெடி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா செயல்பாடுகள் தான் நம்மளை வந்து காமிக்கும். ஒரு தலைவர் இருக்கும்போது ஒரு வருஷம் தான் தலைவராக இருக்க போகிறார். நம்மளுடைய இதுலேயே வந்து ரோட்டரியில் தலைவர் ஒரு வருஷம், அந்த வருஷம் நம்மளோட பெர்ஃபார்மன்ஸை காமிச்சாதான் அந்த மாவட்டம் 3000 உத்து பார்க்கும், என்ன பண்ணுறாங்க, இவர் எப்படி பண்ணுறாரு. ஒரு மேலே ஒருத்தவங்க ஐடென்டிஃபை பண்ணணும்னா நம்மளுடைய செயல்பாடுகள் தான் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு இது. ஸோ அதை மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். என்னை இந்த விழாவிற்கு அழைத்து என்னுடைய ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சொல்லியிருந்தேன், நான் இன்னைக்கு வர்றது கஷ்டங்க, 2-3 ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு. நீங்கள் வந்துட்டு ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷத்தில் போய் எங்கள் ரிலேட்டிவோட என்கேஜ்மெண்ட் 10:30 மணி 11 மணிக்கு, பட் இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு சீக்கிரம் போயிடலாம் பிரதர் அப்படின்னு சொன்னாப்புல. வந்தது எனக்கு மிக மகிழ்ச்சி. வரும் நல்ல திட்டங்களையும் நாங்கள் ஆரம்பிச்சு வச்சுருக்கோம். அவங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி.
அதாவது இப்போ லியோ சார் அவர்கள் வெளியில் கிளம்புறதுனால மருத்துவம் துவங்கி வச்சுட்டு அடுத்து வந்து செல்வமணி சார், கருப்பையன் அவர்கள்லாம் சிற்றுரையாற்றுவார்கள்.
பேக்ல இங்கே ஓகே.
ஃபர்ஸ்ட் இங்கே
ஆன் பண்ணிடுங்க.
சார்
உட்காருங்க சார்.
சார் கொஞ்சம் சார் கொஞ்சம் சார் இங்கே பாருங்க.
எஸ்கேசி பாக்கெட் டேபிள்.
இந்த ஓகே.
தலைமையேற்றக்கூடிய திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் ரொட்டேரியன் கே பிரபு அவர்களுக்கும், முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய
பாருங்க. அஜெண்டா
வாசு சாரை ஏற்றி விட்டுருங்க.
வர்த்தக சங்க தலைவர் ரொட்டேரியன் கே கருப்பையா அவர்களுக்கும்,
பாலாஜி சாரை ஏற்றி விட்டுருங்க. காரில் போய்.
ரொட்டேரியன் அக்ரிகல்ச்சர் எம் குழந்தைராஜ் அவர்களுக்கும், இந்த முகாமை, அதாவது இந்த முப்பெரும் விழாவை துவக்கி மற்றும் போர்ட் ரோட்டரி சங்கத்தினுடைய செயலாளர் ரொட்டேரியன் அன்புமணி அவர்களுக்கும், பொருளாளர் ரொட்டேரியன் பாலராஜ் அவர்களுக்கும் மற்றும் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும், முன்னோடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் முதற்கண்ணின் காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் வாகை அணியினுடைய திட்டங்களில் மிக சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய சங்கங்களில் ஒன்று இந்த திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு அன்றாட நிகழ்ச்சியும் எனக்கு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க கபூர் சார். அவருடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கார். ஏற்கனவே இவர் இந்த மருந்தில்லா மாற்றம் நிகழ்ச்சியை விழாவும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்க தலைவர் அவர்களுக்கு என் சார்பாகவும் வாகையாண்டின் சார்பாகவும் மிகுந்த வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாகையாண்டினுடைய சிறப்பு திட்டங்களை குளம் தூர்வாரதில் அதையும் செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். காடு வளர்த்த அந்த வந்து அதுவும் ஒன்று செய்கிறாங்க நினைக்கிறேன். அப்போ வாகையாண்டினுடைய அந்த முக்கியமான திட்டங்கள் மூன்று அதையும் இவங்க சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அந்த போர்டு வச்சுருக்காங்க. அது முக்கியமாக எல்லாருக்கும் அது பயனுள்ளதாக ஒரு நிகழ்வு. அதற்கு இந்த நேரத்தில் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை அழைத்து இந்த விழாவை பெருமைப்படுத்திய அந்த திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்கள் சிற்றுரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் ரோட்டரி வணக்கம். அனைவருக்கும் ரோட்டரி வணக்கம். இந்த ரோட்டரிங்கிறது சேவை சங்க ஒரு மெம்பராக இருந்து இந்த தலைமை பண்புக்கும் ஒரு நிதியை கொடுத்து தான் இந்த பிஹெச்எஃப்ங்கிற பட்டத்தை வாங்கினேன். அதனால இதை வந்து இப்போ ஆரம்பித்து நடத்துகிற இந்த நம்ம கபூர் சார் தலைமையிலையும் அவருடைய டீமுக்கும் சரி, அடுத்து எதிர்வரும் டீமுக்காக இருந்தாலும் சரி, நான் எப்போதும் இதை வந்து ஒத்துழைப்பாக இருப்பேங்கிறதை இந்த இடத்துல உறுதி கூறி, அடுத்து சில நல்ல திட்டங்களும் உதவும் கரங்களாக செயல்படுறதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் முதல்ல தெரிவித்து, நானும் அதுக்கு என்னால் உண்டான ஸ்பான்சரை நான் செய்வேங்கிறதையும் இந்த இடத்துல தெரிவித்து, இதில் வந்து இப்போ அதாவது சொன்னேன்ல, கொடுப்பதில் விட அதாவது பெறுவதில் இன்பம் இல்லை, கொடுப்பதில் தான் இன்பம். அது மாதிரி தான் இந்த சேவை. இது வந்து நடக்க முடியாதவங்க, பண்ண முடியாதவங்க, செய்ய முடியாதவங்க, இது மாதிரி ரத்த ஓட்டத்தினால ஏற்படுகிற இந்த இதுகளுக்கு இது வந்து பேருதவியாக இருக்கும். நானே கூட இப்போ என்னுடைய வயசு கூட தான் இருந்தாலும் இது மாதிரி ஒரு ரத்த ஓட்ட பாதிப்புல தான் நான்.
திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்திற்கு வருகை இருக்கக்கூடிய அத்தனை பேரை வரவேற்று இன்று முப்பது விழாவாக பதாகை திறப்பு விழா மற்றும் தெரபிக்கான 15 நாள் முகாமையை திறந்து வைத்து சென்றிருக்கக்கூடிய ஆளுநர் தேர்வு திரு லியோ அவர்களுக்கும், அண்ணன் தலைவர் திரு கபூர் அவர்களுக்கும், பொருளாளர் திரு பால்ராஜ் அவர்களுக்கும், பிஹெச்எஃப் திரு இறைவனை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஒத்துழைப்பு கொடுத்து சொன்ன உடனே மருத்துவ முகாமை மீண்டும் அமைத்து கொடுத்த இக்பால் அண்ணன் அவர்களுக்கு இந்த தருணத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய உதவியாளர் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து உதவியாளருக்கு பொருளாளர் பால்ராஜ் ராசு அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவம் செய்வார்கள். ராசு அவர்கள் பொன்னாடை போற்றி.
அப்படி இங்கே பாருங்க.
இக்பால் அண்ணன் அவர்கள் பொருளாளர் பால்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டுவார்கள்.
அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஏன் இவ்வளோ வெள்ளையா வச்சுக்கிட்டு?
மறுபடியும் உட்காந்து சும்மா உட்காருங்க. அப்படி இங்கே பாருங்க. மறுபடியும் பாருங்க. ஒரு நிமிஷம் அப்படியே இல்லை, இங்கே பாருங்க.
முகமது அப்துல் காதர் அவர்களுக்கு இக்பால் அண்ணன் பொன்னாடை போட்டுவார்கள்.
காலில் சரி பண்ணுது. அது மூலம் வேற எதுவும் இதயத்துக்கு போகிறது, மூளைக்கு போகிறது எல்லாம் சரியாகும்.
ஒரு நிமிஷம்.
உடம்பு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக.
ஓகே.